அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா போய் குளிர்ச்சி ஆகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான இடம் தாங்க இப்ப நம்ம போக போற இடம். நிறைய பேர் இப்ப ஃபால்ஸுக்கு போவாங்க, இல்ல அதாவது இந்த சம்மர்ல ஒன்னா ஃபால்ஸ் இல்லைன்னா ஏதாவது hillstation போவாங்க. ஃபால்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த பழைய வீடியோவா போட்டு வச்சிருக்காங்க. நம்ம எங்க போனாலும் அந்த வீடியோ தான் கண்ணில் படுது. நேர்ல போனா தண்ணி இருக்காது. ஸோ ஃபால்ஸுக்கு போறது வந்து டோட்டலா ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்லணும். ஆனா ஹில் ஸ்டேஷன்ஸ்ல கண்டிப்பா அந்த டிசப்பாயின்மெண்ட் இருக்காது. ஏன்னா அட்லீஸ்ட் இங்க சில்னஸ் ஆவது மெயின்டைன் ஆகும். கொஞ்சம் அந்த பச்சையெல்லாம் கம்மியா இருந்தா கூட சில்னஸ் ஆவது மெயின்டைன் ஆகும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு வியூ பாயிண்ட் கூட சொல்லலாம். இது வாங்க எங்க இருக்கு என்னன்னு பார்ப்போம். Wandering Willager's Official இருந்து பிரகாஷ் பேசுங்க. இன்னைக்கு வந்து நம்ம Nilgiris டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற Kothagiri அப்படிங்கிற இடத்தை தாண்டி வர்ற கோடநாடு வியூ பாயிண்ட்டுக்கு தாங்க போறோம். நீங்க அங்க ஏற்கனவே போயிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நான் சொல்லியிருக்கேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம பார்க்க ட்ரை பண்ணுங்க. இந்த kodanad View Point வந்து கோத்தகிரியில இருந்து ஒரு 17 to 18 kilometers வருங்க. Kothagiri வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 69 கிலோமீட்டர் வரும். ஸோ உங்களுக்கு கோத்தகிரியில இருந்து kodanad View Point போகணும்னா ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். நீங்க அப்படியே மெதுவா ஊந்து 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 அங்கங்க நின்று நின்று போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஆகும். ஒரு அருமையான ரோட்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ரெண்டு வண்டிகள் வந்து சூப்பராகவே போலாங்க. அங்கங்க சில ஷார்ப்பான ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ஜாக்கிரதையா தான் போகணும். கோடநாடு வியூ பாயிண்ட்டுங்கிறது வந்து நீலகிரி மலைத்தொடர்களோட ஒரு எட்ஜில் இருக்குன்னு சொல்லாங்க. இந்த எட்ஜுக்கு போயிட்டா தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு பார்டர் ஏரியாவுமே நம்ம பார்க்க முடியுங்க. இந்த பாயிண்ட்ல வந்து தண்ணி கூட குடிச்சுக்கலாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு இருக்கோம். டிரைவ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாத்வே, ரோட்வே எப்படி வேணாலும் சொல்லலாம். ரொம்ப வண்டிகள்லாம் கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா ரன் பண்ணணும் வண்டியை. ஈஸியா தான் இருக்கு போறதுக்கு. ooty குன்னூர் ரூட் மாதிரி கிடையாது. ஈவன் மேட்டுப்பாளையம் டு Kothagiri ரூட் மாதிரி கூட சொல்ல முடியாது. நார்மலா ஏதோ கீழே போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு, எக்ஸப்ட் அந்த சில ஹேர்பின் பெண்ட் தவிர. அதர்வைஸ் ஒரு நல்ல ஒரு ரைடுன்னு தாங்க சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம பார்க்க முடியுது. மரங்கள் நல்லாவே ஒரு கவரேஜ் கொடுக்குது. அதனால உங்களுக்கு நிழல் நிறைய இருக்கு. நம்ம ஃப்ரண்ட்ல ஃபர்தரா போக போக ஓரளவுக்கு சில்னஸ் பெட்டராகவே வருதுன்னு சொல்லலாம்.
ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து சீனிக்கான வியூஸ் இருக்கு. நிறைய டீ கார்டன்ஸ் இருக்கு. கொடநாடு டீ எஸ்டேட்னே ஒன்று இருக்கு. பஸ் வரும்போது மட்டும் கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திட்டு பஸ் போனதுக்கு அப்புறம் நம்ம போறது வந்து நமக்கு பெட்டருங்க. On the way to Kodanad வந்து ஒரு 2-3 ஊர் வரும். இப்போ எங்கேயும் டிராஃபிக் ஜாமோ எதுவுமே இருக்காது. நம்ம பாட்டுக்கு ஜஸ்ட் லைக் that அப்படியே போயிட்டே இருக்கலாம். மலை ஏறுறதுல Hills ல அதுவும் ஸ்பெசிஃபிக்கா ஏறும்போது காரோட கண்ணாடி கதவுகளை அப்படியே திறந்து விட்டுலாங்க. எந்த வித பொல்யூஷன், டிராஃபிக்கு, சவுண்டு பெருசா ஒன்றும் இருக்காது. சில பேர் அந்த சன்ரூஃப் இருக்குங்காட்டி அதையும் திறந்துட்டு போறாங்க. பட் அப்படி போகும்போது ரொம்பவே வந்து ஸ்பீடு கண்ட்ரோலோட போகணும், கேர்ஃபுல்லாகவும் போகணும். நல்ல ஒரு சீனிக்கான பிளேஸ். அந்த பர்பிள் கலர் மரங்கள் வந்து நிறைய இந்த கொடநாடு போற வழியில இருக்குங்க. அது எல்லாமே தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு. இது ஏப்ரல் மந்த்ல போனங்காட்டி கொஞ்சம் எல்லாமே ஒரு வித ட்ரைனஸோட இருக்கு. பட் ஆனா ஏர்ல வந்து ட்ரைனஸ் கிடையாது, சில்னஸ் தான் இருக்கு. அதனாலதான் வந்து நிறைய பேர் வந்து ooty ஆர் Kothagiri வராங்க. வேற எந்த ஹில் ஸ்டேஷன்லயும் இல்லாத சில்னஸோ அட்லீஸ்ட் அந்த கூலிங் மெயின்டைன் ஆகுறது ooty ஆர் நீலகிரி மவுண்டன் ரேஞ்சில் மட்டும்தாங்க இருக்கும். நிறைய யூக்கலிப்டஸ் மரங்க பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப வருஷம் பழைய மரங்கள் போல இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் மான்கள் எல்லாம் கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போர்ட்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி யானையும் கிராஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி போர்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. நம்ம அப்படியே சர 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 சரன்னு போயிட்டே இருக்குங்க. கொடநாட்டுல ஆரம்பத்துல செட்டில் ஆனவங்கன்னு பார்த்தா தோடாஸ் தாங்க. அவங்களோட ஒரு கோவில் கூட நீங்க கொடநாடு போறதுக்கு முன்னாடி பார்க்கலாம். அது வந்து ஒரு ஓலை கூரையோட ஒரு மாதிரி வளைஞ்சு இருக்கும். அங்க ஒரு கல் கோயில் இருக்குங்க. அதை கூட நீங்க கொடநாடு போறதுக்கு முன்னாடி பார்க்கலாம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கொடநாடு எஸ்டேட்டோட ஒரு சின்ன ஒரு நதி மாதிரி கூட இருக்கும். ஆனா அது எல்லாமே பாஸ் வாங்கிட்டு தான் போக முடியும். எல்லாரும் பப்ளிக் அலௌடு கிடையாதுங்க. அதே மாதிரி கொடநாடுல பார்த்தா 2000க்கும் அதிகமான இந்த தோடசி குடும்பங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ரொம்ப கூட்டமோ இல்ல நிறைய கடைகளோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. போற வழியில நம்ம வாடகை அப்படியே அந்த டீ எஸ்டேட்டை தாண்டி அப்படியே டிரைவ் பண்ணிட்டு அழகா போயிட்டே இருக்கலாம். வெயிலே வேண்டாம், வெயில் இருக்கணும், பட் வெயிலோட அந்த ஒரு வெப்பம் வேண்டாம், நல்ல சில்னஸ் வேணும் அப்படிங்கிறவங்க, அதுவும் எஸ்பெஷலி கோயம்புத்தூர்ல இருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டே ட்ரிப்புக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட். மற்றவங்க எல்லாமே வந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு 1 day Kothagiri 1 night stay பண்ணலாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ kodanad வியூ பாயிண்ட் கிட்டே வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச தூரத்துல வந்து நம்ம kodanad வியூ பாயிண்ட்க்கு பக்கத்துல போயிடுவோம். நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர்டான வழிதான் இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப நம்ம kodanad வியூ பாயிண்டோட என்ட்ரி இதுக்கு வந்தாச்சுங்க. இங்க வந்து 30 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க அடல்ட்ஸ்னா, கிட்ஸ்னா ஒரு 10 ரூபா சார்ஜ் பண்றாங்க. நம்ம முன்னாடி போய் ஒரு அந்த மரத்தை பாத்தீங்க இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே சுத்தி வர வண்டிகளை பார்க் பண்ணிக்கலாம். பார்க் பண்ணிட்டு நம்ம சைட் சீயிங் போயிடலாம். இங்க வந்து ரெண்டு விதமான வியூ பாயிண்ட்ஸ் இருக்குங்க. அதாவது ரெண்டு இடங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கிற இடம், இன்னொன்னு வந்து அந்த டவர் மாதிரி இந்த கிரீன் கலர் டவர் இருக்கு இல்லையா, அதை பாக்குறீங்களா, அதுதான். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த கீழே இருக்கிற ஒரு வாட்ச் டவர் மாதிரி கூட சொல்லலாம், அந்த இடத்துக்கு தான் போறோம். நல்லாவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க கீழே போற பாதைய. கீழே போறதுக்கே கொஞ்சம் லைட்டா த்ரில்லிங்கா தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். அங்க எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிற ஒரு த்ரில்லிங் தான், வேற பயம் அந்த மாதிரி கிடையாது. நாங்க போன டைம் வந்து ஒரு 3:30 அந்த மாதிரி இருக்கும். யூஸ்வலா இந்த இடத்துக்கு வந்து 3 மணிக்கு முன்னாடி வந்தாதான் வந்து வியூஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி லேட்டா வந்து அந்த மிஸ்ட் கவர் ஆகி நம்மளுக்கு நிறைய இடங்கள் தெரியாதுங்க. ஸோ நாங்க ஒரு 3:30 மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டோம். ஒரு 360 டிகிரி வியூல பாதி வியூ கிடைச்சதுன்னா எப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க இது. ஏதோ ஒரு சிங்கிள் இடத்துல போய் ஒரு வியூ பாயிண்ட்னு பார்த்தா இது அப்படியே ஒரு பெரிய பனோரமிக் வியூ கிடைக்குது. அருமையா இருக்குதுங்க. ஆனா என்ன கொஞ்சம் பச்சையா இல்ல கீழே எல்லாம் பார்க்கும்போது. அப்படியே பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த மேடநாடோட மேடநாடு எஸ்டேட்டோட ஒரு ஹில்ஸை பார்க்கலாம். இதுக்கு பின்னாடி போனா ரங்கசாமி Hills கூட பார்க்கலாம். இந்த மேடநாடு எஸ்டேட் ஹில்ஸ்ல ஏதோ ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகி விழுந்தது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கூட இருக்கு. சூப்பரா இருக்குதுங்க இந்த மேடநாடு எஸ்டேட் Hills. அப்படியே பாத்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த kodanad வியூ பாயிண்ட்ல இருந்து நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் ரெண்டும் மேர்ஜ் ஆகிற இடங்க.
அதே மாதிரி நம்ம மேலிருந்து பார்க்கும்போது கீழ இருக்கிற மோயாரோட ஆறு பார்க்கலாம், மோயார் நதியை பார்க்கலாம், நிறைய டீ எஸ்டேட்ஸை பார்க்கலாம், தென்குமரடா அப்படிங்கிற ஒரு கிராமத்தை பார்க்கலாங்க. அது வந்து மேட்டுப்பாளையத்துல இருந்து நம்ம போகணும். சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி பவானி ஆறு, பவானி ஆறோட டேமு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம மேல இருந்து கீழே பார்க்கும்போது பார்க்கலாங்க. முன்னாடி அதாவது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கிரில் சேஃப்டி எல்லாம் கிடையாது. அப்படியே கீழே அந்த கிராமத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. ஆனா இப்ப வந்து அலோவ் பண்றது இல்லை. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆயிட்டங்காட்டி இப்ப யாரையுமே அங்க வந்து அலோவ் பண்றது இல்லைங்க. சூப்பரா இருக்கு. இங்க இருந்து மேல இருந்து ஒரு வியூ வந்து நல்லாவே அருமையா இருக்குதுங்க. ஆனா எல்லாமே பிளெயின் அண்ட் ட்ரையா இருக்கு. நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ கீழே இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேல போறோங்க. இந்த வாட்ச் டவர்ல சரி, இந்த வாட்ச் டவர்ல இருந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு போனோம். இந்த வாட்ச் டவர்லயே கீழேயும் கடை இருக்குது, மேலேயும் கடை இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்லை டீ காஃபி வேணும்னா அங்க இங்க வாங்கிக்கலாம். ஸோ இங்கிருந்தும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இருக்கு, ரொம்ப டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது. நாங்க போன டைம்லயே கொஞ்சம் மிஸ்ட் ஆயிருச்சு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு 2 மணி 3 மணிக்கு முன்னாடி போனாதான் எல்லாமே கொஞ்சம் கிளியரா தெரியும். ஸோ இவங்களே அந்த பைனாகுலர் மாதிரி வச்சிருக்காங்க அந்த ஃபால்ஸ் பாக்குறதுக்கு. ஆனா ஃபால்ஸ் ஒன்றும் தெரியல. இங்க ஒரு போர்டு இருக்கு. ஓவராலா இந்த இடம் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணலாங்க. அது எஸ்பெஷலி சம்மர் டைம்ல கண்டிப்பா விசிட் பண்ணலாம். இங்க இருக்கிற டாய்லெட் மட்டும் கொஞ்சம் சரியா மெயின்டைன் ஆகல. நிறைய டூரிஸ்ட் வராங்க, டாய்லெட் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கணும்.
இந்த இடம் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஒரு வாட்டி போய் பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.